அனைவருக்கும் வணக்கம். J M P Jayam foundation Sai Dharma trust இவங்க மூலமாக வந்து எல்லாரும் உதவிகள் பண்ணிட்டு இருக்காங்க.
கேட்டதை கொடுக்கும் அன்பு நிறைந்த கரத்தை கொண்டோமே.
அன்பு கரத்தை கொண்டோமே.
நேசம் என்னும் நிழல் தரும் தெய்வ மரத்தை கண்டோமே.
நிழல் தரும் மரத்தை கண்டோமே.
கண்ணீர் மழையில் நனைந்தால் காக்கும் குடையை கண்டோமே.
நாங்கள் குடையை கண்டோமே.
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவரே, தெய்வத்தின் வடிவாய் வந்தவரே.
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவரே, தெய்வத்தின் வடிவாய் வந்தவரே.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சேஷு பேசுகிறேன். கனடாவில் வசிக்கும் ஈழத்தைச் சேர்ந்த உதயகுமார் அவர்கள் வந்து உங்கள் எல்லாருக்கும் இந்த நேரத்தில் எல்லாருக்கும் அரிசி, பாய், தலைகாணி இதெல்லாம் கொடுத்து உபகாரம் பண்ணியிருக்காரு. எங்கே போனாலும் ஏழைகளுக்கு பண்ணுறது மிகப்பெரிய தர்மம். கோடி கோடியாக கொண்டு போய் எங்கெங்கேயோ கொண்டு வர கொட்டுறாங்க. அதெல்லாம் வேண்டாம். ஏழைகளுக்கு கொடுத்தா அது ரொம்ப புண்ணியம். அப்படி கொடுக்க முடியாது, யார் யார் கொடுக்கணும்னு விருப்பப்படுறீங்களோ உங்களால் முடிஞ்சால் நேரடியாக எங்கே வேணாலும் கொடுங்க. அப்படி வேறு யாராவது கொடுக்கணும்னு விருப்பப்பட்டீங்களா சாய் தர்மா ட்ரஸ்ட் இருக்குது.
பசியை போக்கும் அமுத சுரபியாய் பார்த்தோம் உங்களையே.
நாங்கள் பார்த்தோம் உங்களையே.
கல்வி சேவைக்கு கலைமகளே இங்கு தந்தாள் தங்களையே.
ஆமாம் தந்தாள் தங்களையே.
மருத்துவ உதவிகள் செய்தே நாளும் காப்பாய் எங்களையே.
என்றும் காப்பாய் எங்களையே.
சாமி, மனிதன் அதிர்ஷ்டத்தை நம்பலாமா?
அதிர்ஷ்டன்ற வார்த்தையே ஒரு அழகான வார்த்தை. அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டத்துக்கு தான் வரும். அதிர்ஷ்டத்தை நம்புறது இல்லை, திரும்பவும் நம்பிக்கை தான் சார்ந்து போகிறீங்க. நம்புறது அப்படின்றதே பெரிய ஆபத்து அப்படின்னு அர்த்தம். லாட்டிட்டு வாங்க, அடிக்கும் அப்படின்னா நம்புறது, அடிக்காதுன்னா சந்தேகப்படுறது. இப்போ நீங்கள் அங்கேயே போகிறீங்க. நம்பிக்கைவாதிகள்லாம் பாசிட்டிவிசம் பேசுகிறவங்கெல்லாம் எப்போதும் எப்படி இரு, பாசிட்டிவாக இரு. எப்படி இருக்கிறேன்னு கேட்டால் என்ன சொல்லு, நல்லா இருக்கிறேன்னு சொல்லு. கடனோட இரு, வறுமையாக இரு, பிரச்சனையோட இரு. ஆனால் சொல்லும்போது என்ன சொல்லு, நல்லா இரு, நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன்னு சொல்லு. அது ஒரு மந்திரம். சொன்னால் நீ நல்லா ஆயிடுவேன். மந்திரம்லாம் சொன்னால் நல்லாலாம் மாட்டேன். அது உன்னை நீயே ஏமாற்றிக்கிது. ஏதோ நான் ஒரு டாக்டரு, என்கிட்ட வந்து என்னம்மா எப்படிம்மா இருக்கிறேன்னா வயிற்று வலின்னா நான் என்கிட்ட மருந்து இருக்குது. ஏன்னா இப்போ இந்த மாதிரி ஒரு வைரஸ் வந்து எல்லாருக்கும் வயிற்று வலி வந்து நான் வர தெரிஞ்சு வச்சுக்கிறேன், அதுக்கு மருந்தும் வர வச்சுக்கிறேன். சொன்னால் என்ன பண்ணுவேன், மருந்து கொடுப்பேன். நல்லா இருக்கிறீங்கன்னா என்ன பண்ணுவேன், ஓகே இது போல் நல்லா இருக்கிறாங்கன்னு விட்டு போயிடுவேன். ஸோ என்னவோ அதை என்ன பண்ணதான் ஆகணும், சொல்லி தான் ஆகணும். இப்போ அதிர்ஷ்டத்தை நான் நம்பலாமா? லாட்டிட்டு வாங்கிட்டு நீங்கள் நம்பிக்கலாம். ஏன்னா அடிக்கிற வரைக்கும் ஒரு சந்தோஷமாக இருப்பீங்க.
பா இந்த லாட்டரிக்கு யாரு தான் அடிக்கா, எனக்கு தான் ஒரு கோடி ரூபாய் அடிச்ச மாதிரி என்ன பண்ணிக்கலாம். சந்தேகமும் பட்டீங்கன்னு வச்சிங்கன்னா நல்லா இருக்க மாட்டீங்க. லாட்டரி வாங்கி வச்சுன்னு சந்தேகப்பட்டால் ஒரு ரூபாயோ கொடுத்து இல்லை நூறு ரூபாயோ கொடுத்து எவ்வளோ காசு கொடுத்து வாங்கி துக்கப்படுறதுக்காக வாங்குனீங்க. அப்போ அந்த நூறு ரூபாய்க்கான சந்தோஷத்தை எது தரும்னா நம்பிக்கை தரும். ஏன் குளுக்கிற வரைக்கும் அல்லது பரிசு ரிசல்ட் சொல்கிற வரைக்கும் நீங்கள் எப்படி இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம். ரிசல்ட் தந்தோடனே இவ்வளோ நாள் சந்தோஷமாக இருந்த நீங்கள் ரிசல்ட் சொன்னோடனே துக்கமாகிடுவீங்க. ஏன் அடிக்காமல் போயிடுச்சே. எவ்வளோ தூரம் நீங்கள் கற்பனை பண்ணீங்களோ அவ்வளோவும் டமாலிஸ்ட் ஆகிட்டு இருக்கோம். விட்டுருங்க. இப்போ சந்தேகப்பட்டிருந்தீங்க பத்து நாளாக, அடிச்சுன்னா என்ன பண்ணீங்கன்னா ரெட்டிப்பு மகிழ்ச்சி வந்துடும். இப்போ அடிக்காதுன்னு நினச்சோம், குப்பை தெருவில் போட்டு வச்சுருந்தோம், எங்கேயோ சொம்மனா போட்டு வச்சுருந்தோம், சாமி படத்தில் வச்சுட்டு இருந்தோம், அடிச்சிச்சிரா ஒரு கிக் ஆகிட்டீங்க. பட் சந்தேகமும் நம்பிக்கையும் உங்கள் மாநிலே நீங்கள் எப்படி வச்சுக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் மட்டும்தான். அடிக்கணும்னா அது அடிச்சிடும், அடிக்காதுன்னா நீங்கள் அடிக்காது. சந்தேகப்பட்டாலும் சரி நம்பினாலும் சரி உங்களுக்கு தான் அந்த பரிசு அப்படின்னு நிர்ணயிக்கப்பட்டிருந்தா அந்த பரிசு உங்களை வந்து சார்ந்துடும். நீங்கள் சந்தேகப்பட்டாலும் சரி நம்பினாலும் சரி. அப்போ எனக்கு உண்டானது எனக்கு வந்துடும். ஆனால் நான் ஒரு முயற்சியாக இதையும் செய்கிறேன். பணம் வர்றதுக்கு பத்து வழின்னா லாட்டரி டிக்கெட்டும் அது ஒரு வழி, தப்பு கிடையாது. நூறுரூபா நான் ஏதோ சாராய குடிக்க போகிறேன், இல்லை டீ குடிக்க போகிறேன், இல்லை செலவு பண்ண போகிறேன். நூறுரூபா ஏதோ அந்த மனுஷன் வந்து பிச்சைக்காரன் கஷ்டப்பட்டுங்கிறான், விற்றுங்கிறான். லாட்டரி டிக்கெட் விற்கிறவங்க பெரும்பகுதி ஏழைங்க அந்த இது மாட்டின்லாம் விற்றுன்னு இருப்பாங்க. எனக்கு அந்த மாதிரி அடிச்சிருக்குது. திருவேற்காட்டுக்கு போவேன் நான் அப்பப்போ. அங்கே போனால் அங்கே வச்சுருந்தாங்க. நான் ஒண்டியிலலாம் காசெல்லாம் போட்டு வந்து நான் யாருக்குமே கடங்கார நாய் வறுமையில் இருக்கிற எம்ஐடியில் போயிட்டு தனியாக யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக போய் சாமி கும்பிடுறது என்னுடைய வேலை. அப்போ அப்புறமா அதெல்லாம் தப்புன்னு முடிஞ்சு முடிவு பண்ணிட்டேன். ஆனால் நான் திருவேற்காட்டுக்குள்ள பக்தன், நான் போயிடுவேன். அப்போ அந்த மாதிரி வாங்கிட்டு வரும்போது எனக்கு நானூறுரூபா வச்சுது. நான் அதை பற்றி நான் கற்பனையோ கனவோ பண்ணவே இல்லை. நான் இன்னொரு வாட்டி அந்த விஜயவாகினி ஸ்டுடியோவில் போயிட்டு அந்த எதிர லாட்டரி பேப்பரில் வரும்ல ரிசல்ட் எல்லாம், அதை பார்த்தா இந்த கடைசி மூணு நம்பர் வந்தாலும் ஒரு காசு வரும். அந்த மாதிரி அந்த லாட்டரிக்கிட்ட கடைசி மூணு நம்பருக்கு நாலு டிக்கெட் வாங்கி நூறுரூபா நானூறுரூபா கொடுத்தாங்க. நானூறுரூபா கொடுத்தோடனே நானூறுரூபா கொடுத்தான்ட்டு இரநூறுபாய்க்கு அங்கேயே வாங்கிட்டு வந்தேன். திரும்ப அடிக்கல, அது போயிடுச்சு. ஆனால் நான் முதல் முதல்ல வாங்குனது லாட்டரி அடிக்கணுன்றதுக்காக வாங்கலை. அப்போ எனக்கு தோணுது வாங்கணும்னு, அதை அடிக்கவும் செய்யுது. அப்போ அது அதிர்ஷ்டம், அப்படிதானே? இப்போ நான் இருக்கிறேன் பாருங்களேன், அதுவே அதிர்ஷ்டம் தான், என் இஷ்டம் கிடையாது. நீங்களும் அப்படி தான். நீங்களே நீங்கள் இப்படிலாம் இருக்கணும்னு நினச்சிங்களா? கண்ணிங்க ரெண்டு இருக்கணும் இப்படி இருக்கணும் நீங்கள் நினச்சிங்களா? இல்லை இல்லை. அப்போ இருக்கிற எல்லாருமே அதிர்ஷ்டசாலிகள் தான். எல்லாரும் யார் தான்? யாரோட இஷ்டத்துக்கு இருக்கிறோம்? கடவுள். அதுன்னா இது கடவுள் அதிர்ஷ்டத்துக்கு தான் நம்ம இருக்கிறோம். ஸோ வாழ்க்கையில் சில நம் சம்பவங்கள் நம்மளாலேயும் கடவுளாலேயும் சேர்ந்து நடக்குது. அதிர்ஷ்டத்துக்கே நடக்கணும்லாம் கிடையாது. நாமளும் அதை மாற்ற முடியும். நம்மக்கிட்ட சுதந்திரமாக கொடுத்து வச்சிருக்குது, நீ இப்படி வாழ்ந்துக்கலாம்னு சுதந்திரம் நம்ம கடவுள் கொடுத்து வச்சிருக்குது. அதனால நம்ம ரொம்ப நம்ம இஷ்டத்துக்கு வாழ்ந்துக்கலாம். ஸோ அதிர்ஷ்டத்துக்கு வாழணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இயற்கைக்கு மாறாக இருக்கக்கூடாது. ஆனால் நம்ம யாருமே அதிர்ஷ்டத்துக்கு இருக்கிறவங்க கிடையாது. எப்போ நம்ம உடுப்புகளை போட்டோமோ அப்போயே நம்ம இறைவனுக்கு எதிரானவர்கள் தான். இயற்கை நம்மளை துணி போட்டு போல வாழ சொல்லவே இல்லை.
நாமளாவே நம்ம என்ன பண்ணிடணும், துணியை போட்டு, துணி போடலைன்னா அவன் மட்டமானவனு வர சொல்லுங்கிறோம். யாருன்னா எல்லாத்தையும் அவுத்து போட்டு போனாருன்னு வச்சிங்களேன், ஒன்று ஜென் துறவின்னு சொல்லிப்போம், இல்லைன்னா அந்த இது என்னது ஜைன துறவிங்கெல்லாம் சொல்லிப்போம். ஆனால் அவர் அவுத்து போட்டுலாம் போக மாட்டார். சுற்றி பத்து பேர் பத்து புடவை வச்சுக்கின்னு காமிச்சின்னு விசின்னு வர போவாங்க. இயல்பாலாம் அவர் போயிட மாட்டார். அப்படி துறவியாக ஒருத்தர் இருக்கிறாருன்னா இப்போ நம்ம வீட்டுக்கு எல்லா மாதிரி கைட்டு போட்டால் ஒத்துப்போமா? நம்ம பிள்ளைங்களே நம்ம அப்பா தானே நம்ம அம்மா தானே அவுத்து போட்டு சுற்றி இருந்தால் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலாம் ஒத்துக்க மாட்டோம். குழந்தையா இருக்கும்போது வேணா ரசிச்சிருப்போம். அது கூட யாருன்னா வந்துட்டாங்கன்னா உடனே போட்டு விட்டுருவோம். வீட்டுக்கு யாரோ ஒரு அங்கிளோ ஆண்டியோ வராங்கன்னா குழந்தைகளை முதல்ல மேக்கப் பண்ணி வச்சுப்போம். அதுக்கு அது அன்றைக்கி தான் புதுசாக போட்டேன்னா அவுத்து காட்டும். அது வர நமக்கு பிடிக்காது. என்ன அது அநாகரிகமாக இருக்குது. அது அதோட இயல்பு. அதுக்கு அதுக்கு ஒன்றும் தெரியுது இல்லை. நம்ம வாழ்ந்துட்ட பேருக்கு காட்ட முடியுது இல்லை. இப்போல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சால் கூட திரும்பி தான் மயக்க மாட்டேதாகுது. என்னமோ யாருக்கும் இல்லாத உங்களுக்கு இருக்கிற மாதிரி. அப்படி தான் நம்ம எல்லாரும் அப்படி தான் நினச்சினுக்கிறோம். நமக்கு தான் அறியுது, வேறு யாருக்குமே எதுவுமே இல்லைன்னு நினச்சி நினப்பில் தான் வாழ்ந்துனுக்குறோம். பார்த்துட்டா தப்புன்னு வர சொல்லி கொடுத்துட்டாங்க. இப்போ அதிர்ஷ்டத்துக்காகிறோம். பிறந்தது என்னமோ அதிர்ஷ்டத்துக்கு தான், வாழ்றதெல்லாம் அதிர்ஷ்டம் இல்லாமல். ஸோ அதிர்ஷ்டம் இல்லாமல் வாழ்கிறவங்க வாழ்க்கையில் எப்போனா ஒன்று நடந்துச்சுன்னா அதிர்ஷ்டம்னு நினச்சிக்கிறோம். ஸோ அதிர்ஷ்டத்தை நம்புறதை விட இயல்பு, நான் பிறந்தேன் செத்துருவேன் வாழணும், எதெல்லாம் எனக்கு முடியும் என்னால் முடியாது, வந்தால் வரட்டும், வந்தால் வரவு, வரலன்னா செலவுன்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டு சரியாக வாழ பாருங்க. வெறும் அதிர்ஷ்டத்தைனா, அதாவது நீங்கள் சொல்கிற அந்த அதிர்ஷ்டத்தை அதுவாக எல்லாம் நடந்துரும்னா தானாக எதுவும் நடக்கிறது இல்லை. தானாக நடக்கிறதெல்லாம் நடந்துன்னு தான் இருக்குது. ஆனால் நான் செய்ய வேண்டிய வேலை என்ன, நெல் இயல்பாக தான் வந்தது, ஆனால் நான் இப்போ அதிகமாக்கிக்கினேன், அப்போ விவசாயம் பண்ணுறேன். அப்படி தானே. கோழி இயல்பாக தான் இருந்தது, நான் எடுத்து போட்டு முட்டை எடுத்து போய் அடிச்சிங் மிஷின்லாம் வச்சு பொறிச்சு ஒரு அறுபது நாளில் கோழியை என்ன பண்ணிட்டேன் வர வச்சு கேஎஃப்சி சிக்கன் வரைக்கும் கம்பெனி வரைக்கும் போயிட்டோம். ஸோ அதெல்லாம் அதிர்ஷ்டமா? அதிர்ஷ்டம் சொல்லாமா மனிதனுடைய இஷ்டமா? இப்போ மனிதனுக்கு சுதந்திரம் இருக்குது, சுதந்திரத்தை கொண்டு எதையும் செய்ய முடியும். ஸோ அதிர்ஷ்டம் என் இஷ்டம் ரெண்டுமே சேர்ந்து தான் வாழ்க்கை இருக்குது. அதிர்ஷ்டம் நடக்கட்டும், அது அதிர்ஷ்டம். நான் என்ன செய்யணுமோ அதில் கவனமாக இருக்கணும். நீங்கள் உங்களை புரிஞ்சிங்கன்னா புரிஞ்சிங்கன்னா அதான் அதிர்ஷ்டம். கடவுளோட இஷ்டம் எதுன்னா நீங்கள் உங்களை புரிஞ்சு சந்தோஷமாக இருக்குது தான் கடவுளோட இஷ்டம். ஸோ அதிர்ஷ்டம் எதுன்னா நீங்கள் அதிர்ஷ்டம் என்னன்னா நீங்கள் விரும்புகிறபடி வாழ்றது.
Sai Dharma Trust, J M P Jayam Foundation மற்றும் உலகெங்கும் உள்ள ஆன்மீக அன்பர்கள், கொடையாளர்கள் இணைந்து பல்வேறு ஆன்மீக பணிகளையும் ஏழைகள், இயலாதவர்கள், அனாதை ஆசிரமங்கள், வாயில்லா ஜீவராசிகள், இயற்கை அனர்த்தங்கள் என பல்வேறு உதவிகளை தங்களின் மூலம் செய்து வருகின்றது. பல வருடங்களாக தொடர்ந்து வரும் இத்தொண்டு மூலம் மனித மாச்சரியங்களுக்கு அப்பாற்பட்டு தங்களை சுற்றி உள்ளவர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற தெய்வ நிலையே உங்களையும் எங்களையும் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு இறங்கி கடவுளாக மாற சாய் தர்மா கேட்டுக்கொள்கிறது. நன்றி. ஆத்ம வணக்கம்.
கேட்டதை கொடுக்கும் அன்பு நிறைந்த கரத்தை கொண்டோமே.
அன்பு கரத்தை கொண்டோமே.
நேசம் என்னும் நிழல் தரும் தெய்வ மரத்தை கண்டோமே.
நிழல் தரும் மரத்தை கண்டோமே.
கண்ணீர் மழையில் நனைந்தால் காக்கும் குடையை கண்டோமே.
நாங்கள் குடையை கண்டோமே.
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவரே, தெய்வத்தின் வடிவாய் வந்தவரே,
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவரே, தெய்வத்தின் வடிவாய் வந்தவரே,
பசியை போக்கும் அமுத சுரபியாய் பார்த்தோம் உங்களையே.
நாங்கள் பார்த்தோம் உங்களையே.
கல்வி சேவைக்கு கலைமகளே இங்கு தந்தாள் தங்களையே.
ஆமாம் தந்தாள் தங்களையே.
மருத்துவ உதவிகள் செய்தே நாளும் காப்பாய் எங்களையே.
என்றும் காப்பாய் எங்களையே.